Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்நாக்ஸ் வந்து பிள்ளைங்க கேட்குறம்போது நமக்கு வந்து வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு snackrecipe தான் வந்து பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு snackrecipe தான். அதுவும் இல்லை, வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் இந்த snackrecipe வந்து பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம சாப்பாடுக்கு பொங்குற புழுங்கல் அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து வெறும் கடாயில் வந்து போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம அரிசிலாம் வந்து வறுக்கும் போது வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அதே சமயத்தில் ஒன் போல் எல்லா பக்கமும் வந்து வறுபட்டுருக்கணும். தீயாமல் நல்லா வந்து அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்ததுக்கு அடுத்து நல்லா இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆற வச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி வந்து சேர்த்தோம். அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து இனிப்புக்கு வந்து நீங்கள் வந்து வெறும் சர்க்கரை கூட போடலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து போடுறேன். இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். எதுனாலும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்டது எல்லாத்தையுமே வந்து நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 4 to 5 spoon அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணது தான். நெய் வந்து எப்படி செய்யணுங்க வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நெய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே செஞ்சதுனால ரொம்ப வந்து நல்லா ஒரு மணமணக்கும். இப்போ நமக்கு வந்து நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கடுத்து நம்ம வந்து ஏற்கனவே திரித்து வச்சுருக்கிற மாவை வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் எதுவுமே இல்லாதபடி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணோடனே நமக்கு வந்து நெய் எல்லாமே மாவை சுற்றி வந்து நல்லா வந்து பட்டுரும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து போட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்பூன் போட்டு வந்து கொடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு டேஸ்ட்டான snackrecipe வந்து ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.